TNPSC தேர்வர்களுக்கு வணக்கம். இந்த group two group two A tentative கீஸை வந்துட்டு அஹ், தற்காலிக விடைகளை வந்துட்டு TNPSC ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதுல பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பதினஞ்சுல இருந்து இருபதுக்கும் மேற்பட்ட விடைகள் தவறான விடைகளா இருக்கு அப்படின்னு சொல்லி அஹ், பேச்சு அடிபடுது. அதாவது நான் சொல்றது வந்து G K, general Tamil and general English எல்லாம் சேர்த்து சொல்றேன். அப்போ ஜென்ரல் தமிழ் எடுத்தவங்களுக்கு ஜிகே பிளஸ் ஜென்ரல் தமிழ் அப்படின்னா மொத்தமா தவறான விடைகளா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் பத்துல இருந்து பதினஞ்சு வரைக்கும் இருக்கு அப்படிங்கிற மாதிரியான ஒரு தகவல் வருது. தென் ஆங்கிலம் ஜென்ரல் இங்கிலீஷ் எடுத்துட்டீங்கன்னா அதுல வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நாலு கொஸ்டினுக்கான ஆன்சர் வந்து தப்பா இருக்கு. எஸ்பெஷலி ஆர்டிகல்ஸ்ல கேட்ட கேள்விகள் தப்பா இருக்கு அப்படிங்கிற மாதிரியான செய்திகள் வருது. ஓகேங்களா? அதுலேயும் வந்து பாத்தீங்கன்னா இந்த ப்ரிப்போசிஷன் அண்ட் ஆர்டிக்கல் அதுல வந்து பாத்தீங்கன்னா கீ வந்து தப்பா கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற மாதிரி செய்திகள் வந்த வண்ணம் உள்ளன. அப்போ இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஆஹ், பத்துக்கும் மேற்பட்ட கேள்விகள் அப்படின்னு சொல்லலாம். பத்துல இருந்து பதினஞ்சு கேள்வி, அதாவது தமிழ் அண்டு ஜிகே இந்த ரெண்டையும் சேர்த்தோம்னா பத்துல இருந்து பதினஞ்சு கேள்விகள் ஆஹ், விடைகள் தப்பா இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஆஹ், போட்டித் தேர்வர்கள் வந்துட்டு நம்ம கவனத்துக்கு கொண்டு வந்துகிட்டே இருக்காங்க. ஸோ இப்போ இவ்வளவு கேள்விகள் தவறான விடைகள் ஆஹ், இருப்பது குறித்தும் பிழையான விடைகளுக்கு மாறாக சரியான விடைகளை தெரிவிக்கக்கூடிய சேலஞ்சிங் விண்டோ சிஸ்டம் என்ற முறை வழியாக தெரிவித்தால் கூட TNPSC அந்த தற்காலிக விடைகளின் அடிப்படையில் முடிவுகளை வெளியிடுகிறதா அல்லது உறுதி செய்யப்பட்ட இறுதி செய்யப்பட்ட அஹ், விடைகளின் அடிப்படையில் முடிவுகளை வெளியிடுகிறதா அப்படிங்கிறதெல்லாம் வந்து நம்மளுக்கு எதுவுமே தெரிய மாட்டேங்குதுங்க. எந்த தேர்வுலையுமே பார்த்தீங்கன்னா இந்த ஆன்சர் கீயை சேலஞ்ச் பண்ணக்கூடிய இந்த சிஸ்டம் அப்படிங்கிறது வந்துட்டு பல ஆண்டுகளா நடைமுறையில் இருக்குது. ஆனா அஹ், பல ஆண்டுகளா நடைமுறையில் இருக்குது. பல ஆண்டுகளா நடத்தக்கூடிய எந்த தேர்வு எடுத்துட்டீங்கனாலும் சரி, TNPSC உடைய தேர்வுகள்ல அவர்கள் வெளியிடக்கூடிய அந்த விடைகள்ல வந்துட்டு எப்படி வந்து பாத்தீங்கன்னா குறைஞ்சது ஒரு அஞ்சுல இருந்து பத்து கேள்வி, சில நேரங்கள்ல அதற்கு மேலும் கூட அதற்கு மேலும் கூட அது group ஒன்ல எடுத்துட்டோம்னா அதனுடைய எண்ணிக்கை பிரமிப்பா தான் இருக்கும், தவறான விடைகளின் எண்ணிக்கை. ஓகேங்களா? அப்போ இந்த சேலஞ்சிங் விண்டோ சிஸ்டம் அப்படிங்கிற ஒரு நடைமுறை படுத்தப்பட்ட ஆண்டிலிருந்து இன்று வரை ஒவ்வொரு முறையும் போட்டித் தேர்வர்கள் அஹ், தற்காலிக விடையில் விடைகளில் உள்ள பிழையை சுட்டிக்காட்டி ஆதாரத்துடன் அந்த சேலஞ்சிங் விண்டோ அப்படிங்கிற அந்த சிஸ்டம் மூலமா TNPSC கவனத்தை கொண்டு போய்கிட்டு தான் இருக்காங்க. ஆனா TNPSC வந்துட்டு அந்த விடைகளை, ஆதாரத்தோடு சமர்ப்பிக்கப்பட்ட விடைகளை அஹ், ஆய்வு செய்து அந்த பிழையான விடைகளை நீக்கிவிட்டு உறுதி செய்யப்பட்ட இறுதி செய்யப்பட்ட விடைகளை கொண்டு நாங்கள் இந்த தேர்வு முடிவுகளை வெளியிடுகிறோம் அப்படின்னு ஒரு காலமும் TNPSC வெளிப்படையா சொன்னதே கிடையாதுங்க. ஓகேனா? சோ அப்போ அப்புறம் எதுக்கு அப்ப அந்த சேலஞ்சிங் விண்டோ அப்படிங்கிற அந்த சிஸ்டம் எதுக்கு? அதாவது ஒவ்வொரு தேர்வு முடிஞ்ச உடனே அந்த சிஸ்டம் மூலமா சேலஞ்சிங் கீ சேலஞ்ச் பண்ற அந்த சிஸ்டம் மூலமா இத்தனை கேள்வி விடைகள் தப்பா இருக்கு, நீங்க சொன்ன விடைகள் பாருங்க தப்பா இருக்கு, ஸ்கூல் புக்ல அல்லது வேற எந்த புக்லயோ இத்தனாவது பக்கத்துல இதுக்கான விடை சரியான விடை இருக்கு பாருங்க அப்படின்னு சொல்லி ஆதாரத்தோட போட்டித் தேர்வர்கள் தொடர்ந்து சமர்ப்பித்து சமர்ப்பித்த வண்ணம் இருக்கின்றார்கள். ஆனா ஒரு முறை கூட ஒரு முறை கூட TNPSC வந்துட்டு ஆஹ் அந்த ஆய்வுக்கு உட்படுத்தி விட்டு அந்த தவறான விடைகள் சரி செய்யப்பட்டு சரியான விடைகளின் அடிப்படையில் இறுதியான விடை இந்த விடைகளின் அடிப்படையில் தான் நாங்க இந்த தேர்வு முடிவுகளை வெளியிடுகிறோம் அப்படின்னு ஒரு தடவை கூட TNPSC தெரிவிச்சதே இல்லைங்க. அப்ப அந்த challenging window, key challenging window அப்படிங்கிற சிஸ்டமே எதுக்கு அப்படின்னு தெரியல. ஸோ அதனால வந்துட்டு போட்டித் தேர்வுகளின் சார்பாக தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்துக்கு இந்த காணொலி வாயிலாக நான் முன்வைக்கிற விஷயம் என்னன்னா, குறிப்பா புதிதாக பொறுப்பேற்றுள்ள தேர்வாணையத்தின் தலைவர் மதிப்பிற்குரிய திரு எஸ் கே பிரபாகர் ஐயா அவர்களின் கவனத்திற்கு போட்டித் தேர்வுகளின் சார்பாக நாங்கள் முன்வைக்கும் கோரிக்கை என்னன்னா, தயவு செஞ்சு இந்த சேலஞ்சிங் விண்டோவுக்குன்னு ஒரு லாஸ்ட் டேட் கொடுத்துருப்பீங்க. இத்தனாம் தேதிக்குள்ள விடைகளில் ஏதாவது பிழை இருப்பின், தவறு இருப்பின் ஆதாரத்துடன் எங்களுக்கு சமர்ப்பியுங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பீங்க. ஸோ அது முடிஞ்ச உடனே அடுத்த ஒரு ரெண்டு நாள்லயே உறுதி செய்யப்பட்ட இறுதி செய்யப்பட்ட, அதாவது ஃபைனலைஸ்டு கீ, ஃபைனல் கீ அப்படின்னு சொல்லி ஒன்று வெளியிட்டு இதன் அடிப்படையில் தான் நாங்கள் தேர்வு முடிவை வெளியிடப் போகின்றோம் அப்படின்னு தயவு செஞ்சு ஒரு பகிரங்கமான ஒரு அறிவிப்பை செய்யுங்கள் என்று இந்த போட்டித் தேர்வுகளின் வாயிலாக உங்களிடம் கேட்டுக்கொள்கிறோம், இந்த காணொலியின் வாயிலாக. ஏன்னா ஒரு கேள்வி ரெண்டு கேள்வி அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஒருத்தருடைய வெற்றி வாய்ப்பை எந்த அளவுக்கு பாதிக்கும் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அதிகாரிகளாகிய உங்களுக்கு மிக நல்லாவே தெரியும். அப்போ ஒரு கேள்வி ரெண்டு கேள்வினாலே வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை, மிகப்பெரிய ஒரு பாதிப்பை தேர்வு முடிவுகளில் முடிவுகளில் கொண்டு வருங்கிற சூழ்நிலை இருக்கிறப்போ பத்து கேள்விகளுக்கு மேல், பதினஞ்சு கேள்விகளுக்கு மேல் இன்னும் சில பேர் சொல்றாங்க, sir G K and general Tamil ரெண்டையும் சேர்த்துறோம்னா கிட்டத்தட்ட இருபது கேள்விகளுக்கு மேல வந்துட்டு விடைப்பிழை இருக்கு சார் அப்படின்னு சொல்லிட்டு பேஜ் நம்பரோட ஹைலைட் பண்ணி ஆதாரமா கொடுக்குறாங்க. அப்போ ஒருத்தருடைய வெற்றி வாய்ப்பு அப்படிங்கிறது பெரிய அளவுல பாதிக்கப்படுங்க. கடந்த ஒரு இரண்டு மூன்று நாட்களாக இது குறித்து மட்டும் இது குறித்து மட்டும் பல்வேறு தொலைபேசி அழைப்புகள், பல்வேறு குறுஞ்செய்திகள், தென் சமூக வலைத்தளங்களின் வாயிலாகவும் இமெயில் மின்னஞ்சல் வாயிலாகவும் வந்து வந்துகிட்டே இருக்குது. சார் இதை பத்தி ஏதாவது நீங்க பேச முடியுமா? நாங்க பேசிக்கிட்டு தான் இருக்கிறோம், இன்னும் சக பயிற்சி மைய தோழர்களும் இது குறித்து பேசிக்கிட்டு தான் இருக்காங்க. பட் நம்ம பேசத்தான் முடியும், ஒரு பொருள் ஒரு விஷயத்தை பேசுபொருளாக்கத்தான் முடியும். அதை அவர்களின் கவனத்திற்கு, அதிகாரிகளின் கவனத்திற்கும் அரசின் கவனத்திற்கும் கொண்டு செல்லும் அடிப்படையில் அந்த விஷயங்களை வந்து வைரலாக்குறதும் ட்ரெண்ட் ஆக்குறதும் போட்டித் தேர்வர்களாகிய உங்கள் கையில தான் இருக்கு. ஏன்னா இத்தனை கேள்விகளுக்கு மேல தவறான விடைகள் இருந்துச்சு அப்படிங்கிறப்போ அது வந்து வெற்றி வாய்ப்பை பெரிய அளவுல தீர்மானிக்கக்கூடிய விஷயமா இருக்கும். ஒவ்வொரு முறையும் வந்து பாத்தீங்கன்னா TNPSC வந்துட்டு ஆஹ் நாங்கள் வெளியிடும் இந்த தற்காலிக விடைகளே இறுதியான விடைகள் அப்படின்னு சொல்லிட்டு பண்றாங்களா, பேருக்கு சேலஞ்சிங் விண்டோன்னு வச்சுக்கிட்டு ஆதாரங்களை பெற்றுவிட்டு பழையபடி அந்த தற்காலிக விடைகளின் அடிப்படையிலேயே முடிவுகளை வெளியிடுறார்களா அப்படிங்கிறதெல்லாம் வந்துட்டு பெரிய ஒரு இதுலதான் இருக்குதுங்க. இது வந்து போட்டித் தேர்வுகளை வந்து கடுமையாக பாதிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையே இருக்கு. இதை தேர்வாணையம் கருத்தில் கொள்ள வேண்டும். இதை தேர்வாணையம் கருத்தில் கொண்டு தவறான விடைகளுக்கான சரியான விடையை பண்ணணும். சில நேரங்கள்ல கேள்வியினுடைய கட்டமைப்பே தப்பா இருந்துச்சுன்னா அப்போ அதற்கு தற்காலிக விடையும் தப்பு, அதற்கு ஆதாரத்தோடு ஒரு விடையையும் சமர்ப்பிக்க முடியாது அப்படிங்கிற பட்சத்துல அப்ப TNPSC என்ன பண்ணணும்? அந்த கேள்வியை எடுத்துட போறாங்களா, அந்த கேள்விக்கு எல்லாருக்கும் மதிப்பெண் கொடுக்க போறாங்களா அப்படிங்கிறதெல்லாம் வந்துட்டு ஒரு அறிக்கையா வந்து வெளியிட்டாங்கன்னா போட்டித் தேர்வு எழுதுறவங்களுக்கு வந்துட்டு அது வந்து ஒரு நல்ல ஒரு இதா இருக்கும். அடுத்து நம்ம என்ன பண்ணலாம், நம்மளுக்கு கட்ஆப், நம்மளுக்கு ரிசல்ட் வருமா வராதா அப்படிங்கிறதெல்லாம் வந்துட்டு அவர்கள் எளிதில் கணிக்க முடியும். ஆனா அதை பண்றதே கிடையாது. ஸோ அன்புக்குரிய மரியாதை மரியாதைக்குரிய TNPSC தலைவர் திரு எஸ் கே பிரபாகர் அவர்கள், நாங்கள் போட்டித் தேர்வு சார்பாக நாங்கள் உங்கள் முன்வைக்கும் ஒரு கோரிக்கையானது, தயவு செஞ்சு அந்த சேலஞ்சிங் விண்டோவுக்கான லாஸ்ட் டேட் முடிஞ்ச உடனே ஒரு ரெண்டு நாள் எடுத்துக்கங்க, ஏன் ஒரு நாலு நாள் எடுத்துக்கங்க, ஏன் ஒரு வாரம் கூட எடுத்துக்கங்க. எடுத்துக்கிட்டு அதுக்கு மேல போகாம பார்த்துக்கிட்டு விடைகள் இறுதியான விடைகள், இதுவே இறுதியான விடைகள் அப்படின்னு சொல்லிட்டு வெளியிட்டு இந்த விடைகளின் அடிப்படையில் தான் நாங்கள் தேர்வு முடிவுகளை வெளியிட இருக்கின்றோம் அப்படிங்கிறத வந்து TNPSC சொன்னா அதுக்கு தகுந்த மாதிரி வந்து கேண்டிடேட்ஸ் வந்துட்டு அவங்க வந்து அவங்களுடைய கட் ஆஃப் எவ்வளோ வரும் என்ன அப்படிங்கிறத அவங்க வந்து தீர்மானம் செய்து கொள்ள முடியும். ஏன்னா ஒரு நிர்வாகம்னாலே என்னங்க, வெளிப்படைத்தன்மை தானே, ஓகேங்களா? அப்போ அந்த வெளிப்படைத்தன்மையை உறுதி செய்வதற்காக இப்போ நீங்க வந்து அதிகாரிகள் உங்கள் லெவலிலான எல்லா எஃபோர்ட்டையும் எடுக்கிறீங்க, இதை எடுப்பீர்கள் என்று நாங்கள் நம்புகின்றோம். அதுவும் குறிப்பா வந்து புதிதாக வந்து இந்த சேர்மேன் வந்துட்டுங்க இப்போ நிறைய ரிஃபார்ம்ஸ் கொண்டு வரணும். ஸோ TNPSC யில் புரையோடி போயக்கூடிய விஷயங்கள் அகற்றப்பட்டு, கலைகள் அகற்றப்பட்டு ஒரு வெளிப்படைத்தன்மையான நிர்வாகத்தை வழங்க வேண்டும் என்ற அடிப்படையில் நீங்கள் உங்களுடைய ஒவ்வொரு நகர்வும் இருக்குங்கிறத நாங்கள் நன்கு அறிவோம். அதை போட்டித் தேர்வர்கள் உன்னிப்பாக கவனித்து வருகின்றார்கள். ஸோ அந்த அடிப்படையில் இதற்கும் நீங்கள் முன்னுரிமை அளித்து இந்த இந்த பிரச்சனையை இந்த பிரச்சனையை இது பல வருடங்களாக இருக்கிற பிரச்சனை, இந்த பிரச்சனையை ப்ரையாரிட்டைஸ் பண்ணி ப்ரையாரிட்டைஸ் பண்ணி சேலஞ்சிங் விண்டோனுடைய லாஸ்ட் டேட் முடிஞ்ச உடனே ஸோ உங்களுக்கு ஆதாரத்துடன் ஆதாரத்துடன் உண்மையான விடைகள் உங்களுக்கு கிடைக்கப்பெற்றவுடன் அதை நீங்கள் மறுபடியும் ஆய்வுக்குட்படுத்துங்க, வேண்டாம்னு சொல்ல, ஆய்வுக்குட்படுத்தி தென் இதுவே இறுதி செய்யப்பட்ட விடைகள் அப்படின்னு சொல்லி இந்த அடிப்படையிலேயே நாங்கள் இன்னும் ஒரு மாதத்திலோ இரண்டு மாதத்திலோ மூன்று மாதத்திலோ தேர்வு முடிவுகளை வெளியிட உள்ளோம் அப்படின்னு சொன்னால் அது உண்மையிலுமே போட்டித் தேர்வர்களுக்கு வந்துட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு இதா இருக்கும். அன்பார்ந்த போட்டித் தேர்வர்களை, நீங்க தகுந்த ஆதாரங்களோடு தகுந்த ஆதாரங்களோடு நீங்கள் விடைப்பிழையை சுட்டி காமியுங்கள். ஓகேங்களா? அந்த சேலஞ்சிங் விண்டோவில் வந்து பார்த்தீங்கன்னா தற்காலிக விடைகளில் இருக்கக்கூடிய தவறுகளை சுட்டி காமித்து TNPSC க்கு ஆதாரங்களை சமர்ப்பியுங்கள். TNPSC இந்த முறை ப்ரோ ஆக்டிவா செயல்பட்டு இருக்காங்க. TNPSC இருக்கக்கூடிய அதிகாரிகள், குறிப்பாக வந்துட்டு செக்ரட்டரி டு TNPSC, அவர் புதிதாக நியமனம் பெற்றுள்ள மூத்த ஐஏஎஸ் அதிகாரி, அதை நம்ம குறிப்பாக கவனிக்கணும். அடிஷனல் சீஃப் செக்ரட்டரி கேடர்ல இருக்கக்கூடிய ஒரு அதிகாரியை TNPSC சேர்மனுக்கு அப்பாயின்ட் பண்ணிருக்குது தமிழ்நாடு அரசு. பொதுவாக வந்துட்டு TNPSC சேர்மேன் அப்படிங்கிற அந்த பதவிக்கு வந்துட்டு அடிஷனல் சீஃப் செக்ரட்டரிங்கிற கேடர்ல இருக்கக்கூடிய ஐஏஎஸ் அதிகாரிகளை வந்துட்டு பொதுவாக போட மாட்டாங்க. ஆனா வந்து இந்த முறை தமிழக அரசு அதை பண்ணியிருக்காங்க. அதற்கேற்றாற் போல தமிழக அரசு அந்த பணிக்கு நியமிக்கப்பட்டுள்ள தலைவர் மீது உள்ள நம்பிக்கையை காப்பாற்றும் விதமாக அவரும் பம்பரமாக சுழன்று பணியாற்றி கொண்டிருப்பதை நாம் அனைவரும் அறிவோம். ஆகவே இந்த காணொலியை நீங்க வந்து நீங்க எத்தனை போட்டித் தேர்வர்களுக்கு உங்களுக்கு நீங்க ஃபார்வர்ட் பண்ண முடியுமோ ஃபார்வர்ட் பண்ணுங்க. TNPSC யில பணியாற்றக்கூடிய உங்களுடைய நண்பர்கள் இருக்கலாம் அல்லது உங்களுடைய உறவினர்கள் இருக்கலாம். அவர்களுக்கு இந்த காணொலியை நீங்க பகிர்ந்து இந்த விஷயத்தை இந்த தேர்விலாவது நடந்து முடிஞ்ச செப்டம்பர் பதினான்கு அன்று நடந்து முடிஞ்ச இந்த group two group two A தேர்விலாவது சுட்டிக்காட்டப்பட்ட தவறான விடைகள் களையப்பட்டு சரியான நூறு சதவீதம் சரியான விடைகளை கொண்டு தேர்வு முடிவுகளை வெளியிட வேண்டும் என்று தேர்வாணையம் சார் தேர்வாணையத்திடம் போட்டித் தேர்வுகள் வாயிலாக இந்த காணொலியில் முன்வைக்கின்றோம். அன்பார்ந்த போட்டித் தேர்வுகளை எங்களுடைய சேனலை பார்க்காதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, தொடர்ந்து பாருங்க, ஆதரவு தாருங்கள். நன்றி, வணக்கம்.